வீட்டுல பாத்தீங்கன்னா பூஜை ரூம் இருக்கும். எல்லாரும் வீட்டுல தான் இருக்கோம். சுவாமி நம்ம கூட தான் இருக்காரு. கிச்சனும் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா கிச்சனுக்குள்ள யாரும் போகக்கூடாது. அம்மா தான் எல்லாம் தயார் பண்ணி கொடுப்பா. எதா இருந்தாலும் வெளியில வந்து கேட்கணும். பூஜை ரூமுக்குள்ள குளிச்சு நியம அனுஷ்டானத்துக்கு மட்டும்தான் பூஜை ரூமுக்குள்ள போக முடியும். மற்ற நேரங்கள்ல போக முடியாது. ஏன், எதனால அப்படின்னு கேட்டோம்னா, நமக்கு வந்து கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அகாராதி சகாராந்தம் எல்லாருக்குமே வந்து உரிமை உண்டு. யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊர்லயும் நாட்டிலையும் எல்லாருக்கும் எல்லா உரிமையும் உண்டு. இருந்தாலும் கோவிலுக்குள்ள என்ன சொல்லணும், என்ன பேசணும் அப்படிங்கிறத தான் பேச முடியும். எல்லாத்தையும் பேச முடியாது. நல்ல வார்த்தைகளை மட்டும் கேட்கணும், நல்ல வார்த்தைகளை மட்டும் சொல்லணும் அப்படிங்கிறது நம்மளுடைய சான்றோர் வாக்கு. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இன்னைக்கு வந்து நமக்கு எல்லாருமே லாபத்தை மட்டுமே எழுதி வச்சுக்கோம். யாராவது கெட்ட நஷ்டங்களை எழுதி வைக்கணுமா? டைரியில எழுதி வைக்க மாட்டோம். லாபமோ சந்தோஷமான ஒரு தகவலை மட்டும் குறிச்சு வச்சுக்கோம். எதனால அப்படின்னு கேட்டோம்னா, இந்த ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா அறுசுவை உணவு எல்லாமே பரிமாறுவார். ஆனா சாப்பிட்ட எல்லாமே பாத்தீங்கன்னா மறந்து போயிடும். உங்க கல்யாணத்துல பாத்தீங்கன்னா ஒரு பலகாரம் வச்சாங்க, ஸ்வீட்டு, அது ரொம்ப இனிப்பா இருந்தது. அது யாருன்னு, அந்த சமையல் யாரு, கேட்டரிங் யாரு, அவ எந்த ஊரு அப்படின்னு அதை கேட்டுட்டு மறுபடியும் ஏதாவது விசேஷத்துக்கு போனோம்னா நாம அதை எதிர்பார்க்கறது உண்டு. அந்த மாதிரி இந்த கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்குள்ள நல்ல குறிப்புகளை மட்டும் வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் இதை நினைவுபடுத்திக்கிறதுக்காக நாமெல்லாம் வந்து போகக்கூடிய ஒரு இடமா தான் நம்ம பெரியவங்களாம் அந்த கோவிலை வந்து ஸ்தாபனம் பண்ணி வச்சிருக்கா. இந்த கோவில நல்ல வார்த்தைகள் மட்டும் தான் சொல்லணும், நல்லதை மட்டும் தான் கேட்கணும், நல்லதை மட்டும் தான் பேசணும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இங்க அஸ்வினியாதி தேவதைகள் 33 கோடி தேவர்களும் இருக்கா. அஸ்வினியாதி தேவதைகள்னு ஒரு தேவதைகள் உண்டு. அவ வந்து பாத்தீங்கன்னா ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. நாம மனசுல என்ன நினைக்கிறோமோ, இப்ப எங்க என்ன பேசிட்டு இருக்கிறோமோ அதை வந்து ததாஸ்துன்னு சொல்லுவாங்க. அப்ப நான் என்ன சொல்றதோ அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்க என்ன கேட்டுட்டு இருக்கீங்களோ அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப இப்படி 33 கோடி தேவர்களும் இங்க வாசம் பண்றதுனால இந்த இடத்துக்கு வந்து புண்ணிய தலம்னு பேரு. இந்த யாகசாலைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல பண்றோம், சுவாமி ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும்னு சொல்லுவோம்.
இதே கோவில்ல நடந்ததுன்னா கணபதி யாகம்னு சொல்லுவாங்க. ஒரு யாகசாலையை அமைத்து பண்ணோம்னா அந்த இடத்துல வந்து கணபதி யாகம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, அதாவது நமக்காக காமியமாக நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு பண்றதுக்கு பேர் ஹோமம்னு பேர். எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும், எல்லா ஜீவராசிகளும் சௌக்கியமா இருக்கணும். இறைவனால் படைக்கப்பட்டது. நாம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா இதெல்லாம் முடிஞ்சு வரவு செலவு படிப்பா. வரவு செலவு படிக்கும் போது பாத்தீங்கன்னா, என்ன இதுக்காக இவ்வளவு செலவு பண்ணிட்டீங்கன்னு யாராவது ஒருத்தர். அவளுக்கு புரியாது. சாப்பிடுவா, பசிக்கு சாப்பிடுவா, என்ன சாப்பிட்டான்னு தெரியாது. அதனால இங்க வந்தா கோவிலுக்கு வந்தோம்னா கோவில்ல என்னென்ன வேலைகள், என்னென்ன மாற்றங்கள் ஆயிருக்கு, இந்த பஞ்சவர்ணம்னு இருக்கு, 5 விதமான வர்ணங்களை மட்டும்தான் நாம இப்ப கண்ணுக்கு பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல எப்படி பட்டி பார்க்கறது இதெல்லாம் இருக்கும். அந்த சிலைகளை வந்து சைனிங்கா பண்ணி அதுக்கு உண்டான பாலிஸ் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் இதுக்கு வந்து கலர் பூச முடியும். எடுத்தோம்னா கலர் பூச முடியாது. இல்ல அப்படி கலர் பூசணும்னா இந்த சைனிங் வராது. அப்ப இந்த வர்ணத்தை பூசுறதுக்கு முன்னாடி 3 பேருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியது இருக்கு. அப்ப நம்ம பார்த்தோம்னா இந்த வர்ணத்துக்கு மட்டும்தான் நாம வந்து ஒரு மதிப்பீடு போடுவோம் இல்லையா? ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு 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 இதுக்கு போறோம், பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்கு போறோம், எல்லாம் தனித்தனி இதா வச்சிருக்காங்க. போனோம்னா எல்லாம் பார்த்தோம்னா ஒரு பேக்கு பார்த்தோம்னா அந்த பேக் எடுத்து பார்க்க மாட்டோம். அதுல என்னென்ன உழைப்பு இருக்குன்றது நமக்கு தெரியாது. சிகப்பு கலரா இருக்கு, நான் பிடிச்சிருக்கு வாங்கிட்டேன். சில பேர் நல்லா ஷைனிங்கா இருந்தது வாங்கிட்டேன். அந்த மாதிரிதான் இந்த உலகத்துல வந்து எல்லா பொருளுக்குமே வந்து இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா பொருளுக்கும் ஒரு இது உண்டு, ஒரு அர்த்தம் உண்டு. அதை வந்து இங்க நிறைவுபடுத்துறது தான் ஆலயம். இங்க பார்க்க செடி கொடியெல்லாம் இருக்கு, நிறைய மலர்கள்லாம் உண்டு. அப்படியே செடியிலே இருந்தா தோட்டத்திலே இருந்தா பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா அது கூடிய சீக்கிரம் வாடி போய் கீழே விழுந்துடும். அதை இந்த மாதிரி பறிச்சு மாலையாக கொடுத்து சுவாமி போடும் பொழுது அந்த ஓரறிவும் முக்திக்கு போகுது. அந்த ஓரறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய 5 அறிவுகள், நமக்கு கீழே இருக்கக்கூடிய 5 அறிவையும் நாம கரை சேர்க்கறதுக்கு தான் நமக்கு 6வது அறிவு கொடுத்திருக்கோம்.
சுவாமி. அதெல்லாம் நல்ல வழிபடுத்தி அதை எல்லாத்தையும் மோட்சத்துக்கு கொண்டு போகணும். மோட்சத்துக்கு கொண்டு போகும் பொழுது அது என்ன ஆகுது? நாம நினைக்கிறோம், சுவாமி இந்த மாதிரி சைவ பிராணிகள்லாம் நீங்க சொல்ற மாதிரி பண்ணிடலாம், இப்ப மீன் நண்டு இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் என்ன பண்றது? அதெல்லாம் நீர் வாழணும். அதுதான் இந்த நீர் வந்து அதுதான் புண்ணிய நீர் நதின்னு சொல்றோம். அந்த நீர்நிலைகள் இருக்கக்கூடிய தீர்த்தங்களை அது சுத்தம் பண்ணிட்டே இருக்கு. அதெல்லாம் தான் இங்க கொண்டாந்து அந்த நீரை கொண்டாந்து இங்க சேகரிச்சு வைக்கிறோம். இப்ப அந்த நீரை தான் இங்க இதுக்குள்ள ஊத்த போறோம். ஊத்த போகும்போது இதுல என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த நீர் வாழக்கூடிய ஜீவராசிகள்லாம் பிரதிமைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து வெள்ளினாலையும் இதுலையும் பண்ணி இதுக்குள்ள பூஜையா பண்ணி மந்திரோத்தமா நவரத்னங்கள் இதெல்லாம் பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி நவதாத்துக்கள் இதை எல்லாத்தையும் இதுக்குள்ள ஒன்னா சேர்த்து இதுல மந்திரங்கள்லாம் நிறைய ஜபம் பண்ணி இந்த ஞான புல்லுன்னு பேர், இது தர்பை பேர். ஏன் அது மற்ற புல்லுக்கெல்லாம் வந்து ஒரு பேர் இருக்கு, அருகம்புல்லுன்னு பேர் ஒண்ணு இருக்கு. இதுக்கு மட்டும் ஞானல் அப்படின்னு ஏன் அப்படின்னா, இது வந்து ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த புல்லு வந்து எங்க இருக்கோ அந்த இடத்துல வந்து கெட்டதெல்லாம் போயிடும், நல்லதெல்லாம் அந்த இடத்துல சேர்ந்துட்டே இருக்கும். அதனால நாமெல்லாம் என்ன பண்றோம், ஏதோ மறதியா ஏதோ ஒண்ணு தப்பு பண்ணிட்டோம்னா என்ன சொல்லுவோம், மறதியா விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம், ஞானம் இல்லாம பண்ணிட்டேன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த புல்லுக்கு மட்டும் ஞான புல்லு அப்படின்னு ஏன் பேர் அப்படின்னா, இதுல செய்யக்கூடிய இந்த மந்திரங்களை வந்து உள்வாங்கி இந்த கூச்ச வடிவமாக அதை உள்வாங்கி இந்த தீர்த்தத்துக்குள்ள கொண்டு போய் சேர்த்து அந்த தீர்த்தத்துக்குள்ள நாம சொல்லக்கூடிய மந்திரங்கள், இங்க படிக்கக்கூடிய திருமுறை, மங்கள வாத்தியங்கள், அந்த அதிர்வுகள்லாம் அதுக்குள்ள போய் சேரும். அதுக்குள்ள போய் சேரும் பொழுது சப்தகோடி மகாமந்திரம்னு சொல்லுவார். நமஹ, சுதா, சுவாஹா, வகட்டு, வௌஷட்டு, கும்பட் அப்படின்னு சொல்லுவார். இந்த மந்திரங்கள்லாம் சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா, சில மந்திரங்கள்லாம் கேட்கும் பொழுது இனிமையா இருக்கும், சில மந்திரங்கள்லாம் கேட்கும் போது பயமா இருக்கும். ஏன் அப்படின்னா அதனுடைய உச்சரிப்புகள் அப்படி இருக்கு. அப்ப இதுல வந்து பயப்படுவதற்கு ஒண்ணும் இல்லை. நமஹ அப்படின்னா நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். சுதா அப்படின்னா இதை வந்து நான் இதுக்காக இதை வந்து அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஸ்வாஹா அப்படின்னா எதையும் எதிர்பார்ப்பின்றி அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஸ்வாஹா வஷட் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் போக்குறதாக இந்த வஷட் வௌஷட் அப்படிங்கிற சப்தகோடி கும்பட் அப்படிங்கிற இந்த மந்திரங்கள் இதெல்லாம் ஆகர்ஷண மந்திரம். ஒரு மந்திரங்கள் கெட்டதெல்லாம் போக்கிடும், ஒரு மந்திரங்கள் நல்லதெல்லாம் ஆகர்ஷணம் பண்ணிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு அக்ஷரங்கள் சேரும் பொழுது அதுக்கு ஒவ்வொரு தன்மை உண்டு. அதனாலதான் ஓம் இதி நமோந்தம் மந்திர சுத்தி புரியாது. பயமா இருக்கா? மனசுக்குள்ள ஓம்னு சொல்லிட்டு ஓம்னு சொல்லிட்டே இருந்தா பயம் வராது. சின்ன குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு பயப்படுவான். எதுக்குடா பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு பயப்படுற அப்படின்னா அவனுக்கு சொல்ல தெரியாது. அந்த மாதிரி நிறைய பேர் கோயிலுக்கு போறதுக்கு பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னா அது வெளியில சொல்லவும் முடியாது, சொல்லவும் தெரியாது. சில பேருக்கு செய்யற குற்றங்கள்லாம் அவளுக்கு வந்து நல்லது பண்றது தடுத்துட்டு இருக்கும். சில பேருக்கு ஏதோ அங்க போனா என்ன செயல்பட விட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த கோவிலுக்கு வரும்பொழுது இந்த குழந்தைகள்லாம் எப்படி அவன் பயத்தை தெரிய வச்சதுனாலதான் அவன் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போய் நல்லா படிச்சுட்டு வரான் இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல நிர்வாகத்துல உள்ளவா அந்த மாதிரி நம்ம குலதெய்வத்தை பத்தி எடுத்து சொல்லி அதனுடைய பூஜை புனஸ்காரங்கள்லாம் இதை பத்தி எடுத்து சொல்லி அந்த எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து இந்த திருப்பணியை வந்து ரொம்ப சிரத்தா பக்தியோட பண்ணிட்டு. ஏன்னு கேட்டோம்னா இந்த ஊருக்கு வரும்போது பார்த்தோம்னா விவசாய பூமிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும். மீதி எல்லாம் இது என்ன பாலைவனம் மாதிரி ஒரு இதா இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தை மக்களை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து, அதுவும் இந்த கொரோனா இந்த மாதிரி ஒரு பெரிய நம்மெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலையை தாண்டி வந்திருக்கக்கூடிய இந்த சமயத்துல எல்லாரையும் கடவுள் ஒன்னா சேர்த்து இந்த திருப்பணி பண்றாரு. அது எல்லாமே இறைவனால் செய்யப்படக்கூடிய ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு வைபவம். அது எல்லாருடைய விருப்பம் இருக்கு. எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓரறிவு ஐந்தறிவு இது எல்லா ஜீவராசிகளும் சௌக்கியமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இந்த பூஜைகள்லாம் பண்ண போறோம்.